வீட்டுக்கு ஒரு நாள் கோபத்தோட வந்து குடத்தை சா பாத்திரத்தெல்லாம் போட்டுட்டு, ஐயோ போதுமையா நிறுத்தியா, என்ன கண்ணம்மா ஏமா இவ்வளவு கோபமா வந்திருக்க யோபு கேட்கிறாரு. ஐயா எல்லாரும் உன்னை அசிங்கப்படுத்துறாங்கய்யா, எல்லாரும் உன்னை கிண்டல் பண்றாங்கய்யா, எல்லாரும் உன்னதாயா பேசுறாங்க, நீ பேசாம இருக்கிறதுக்கு செத்து போயிரியா அப்படின்ற. கலையில அருமையானவர்களே, ரட்சிப்பு பெற்றுக்கொண்ட தேவ மனுஷன் இல்லைங்களா? அவர் சொன்னாரு, அடிப்பாவி பைத்தியக்காரி மாதிரி பேச. எப்படி பேசுற கண்ணம்மா?
பைத்தியக்காரி மாதிரி.
பைத்தியக்காரி மாதிரி பேசுற கண்ணம்மா. ரொம்ப நாளா கண்ணம்மா ஆண்டவருடைய கையில நன்மையை வாங்கி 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 என்னுடைய இறுதி எனக்கு ரொம்ப மனம் சோர்ந்திருந்தேன். தீமை எப்படி இருக்குன்னு நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கண்ணம்மா அப்படின்னாரு. அல்லேலூயா சொல்லுங்களேன், கையை தட்டி அல்லேலூயா.
ஆமென்.
ஆமாங்க, காலை தட்டாம இருக்குதா? காலை தட்டினா அல்லேலூயா சொல்லு.
ஹalleluya.
சின்ன வயசுல ஓடுனா ஒடியாந்தா பாருங்க, இப்ப எல்லாம் காரை போட்டாங்க. என்ன சொல்லிங்க, நம்ம சின்ன வயசுல இருந்த காலத்துல காரையெல்லாம் கிடையாது. வீட்டு வாசல்ல இறங்கி நடத்தினாலே நாலு வாட்டி கால் தட்டணும். படுத்து போர்வை பத்தி படுக்க முடியாது, அந்த கெண்டங்காலில் இருக்கிற புண்ணு இழுக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு காலே தட்டாம கத்தர் வச்சிருக்காரு. இப்ப காலை தட்டுனா ஐயோ போச்சே போச்சே. அல்லேலூயா சார். அந்த அந்த அடி எனக்கு ரொம்ப சுகமா இருந்துச்சு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
பிள்ளை பெறும்போது இந்த தாய் என்ன பண்ணுவோம்னா, பிள்ளை பிறக்கும் போது அந்த வெளி வேதனையா இருக்குமா. ஆனா பிள்ளை பிறந்த பிறகு அவர் சொல்லுவாரா, எனக்கு ஒரு குமாரனை கர்த்தர் கொடுத்தான்னு சொல்லி அந்த வலியை மறந்து பிள்ளையை பார்த்து ஆனந்தப்படுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க. இன்னைக்கு வருகிற வலி, இன்னைக்கு வருகிற வேதனை, ரட்சிப்பை விட்டுறாதீங்க. இருக்க வரும், பாடு வரும், போராட்டம் வரும், மனைவி போலாம், பிள்ளைங்க போலாம், யாரு வேணா உங்களை விட்டு போலாம். ஆனா கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பு உங்க கூட இருக்கு, அதை யாராலையும் எடுக்கவே முடியாது. அல்லேலூயா. வேகமா போறேன், கர்த்தர் நாம மகிமைப்பட்டும். பாருங்க, சின்ன தாவீது. அல்லேலூயா. யாருங்க? ஆமென். காலையில கண்டுபிடிச்சாச்சு, தாத்தா வந்துட்டா கறிதான், தாத்தா வந்தா சாப்பாடு தான். ஆனா பாருங்க, அம்மா சொல்றா, அப்பா சொல்றாரு, ஏமா ஈசாவுடைய பொண்டாட்டி, அந்த அம்மாக்கு ஒரு பேர் வைப்போமா? அல்லேலூயா. ஆமென். பொன்னம்மான்னு வச்சிடலாமா? இந்த அம்மா கண்ணம்மா இருக்கலாம், அந்த அம்மா பொன்னம்மா இருக்க கூடாதா? ஏமா பொன்னம்மா, உன் பையன் தாவீது டேவிட் இன்னுமா போகாம ஆடு மேய்க்காம இருக்கிறான். ஏங்க ஏன் பெரிய ஐயா வந்திருக்கிறாரு, பாஸ்டர் வந்திருக்கிறாரு, இன்னைக்கு ஏதோ கறி கஞ்சி ஆக்குவோம். பையன் ஒரு அடிப்பாய், அவன் கறி கஞ்சி சாப்பிட்டா இருக்கிற ஆட்டுல எவன்டி மேய்க்கிறது? நீ போய் மேய்ப்பியா? இங்க உங்க அப்பா வந்து மேய்ப்பானா? போ சொல்றியா அவனை? சாயந்தரம் அவனை கொஞ்சம் எடுத்து வச்சிரு டிஃபன்ல. இந்த அம்மா போய் தட்டுது, டேவிட்டு, டே தாவீது, சொல்லுமா, எஞ்சி கிளம்புப்பா. சரி மாமா, தாத்தா வராரு, சாப்பாடெல்லாம் போடுவீங்கன்னு நினைச்சேன். இல்லப்பா நீ போயிட்டு வா, அம்மா வந்து டிஃபன்ல எடுத்து வச்சிடுறேன். சரிம்மா. இவன் ஓட்டிட்டு போகும்போது அவன் பாக்குறான், அவன் ஓட் மேய்க்கிற ஆட்டுல கொளுத்த ஆட்டை காணும். அவன் என்ன நினைச்சிருப்பான், என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த ஈரல் நமக்கு தான், என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மண்டை நமக்கு தான், என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த காது நமக்கு தான் ஆசைப்பட்டு இருந்திருப்பான். அல்லேலூயா.
ஆனா பாருங்க, அவன் அதெல்லாம் நினைக்கலையே. சின்ன வயசுல அம்மா சொன்ன பேச்சுக்கு ஆமென் என்று கீழ்ப்படிஞ்சு பாருங்க, ஆட்டை கூட்டிட்டு போய் வனாந்தரத்துல நம்ம வச்சிருக்கிற வீணையை வச்சுட்டு துதிச்சு பாடி ரட்சிப்பின் சந்தோஷத்தை என்கரேஜ் பண்ணிக்கிறான். அல்லேலூயா. அம்மா சோறு இல்ல போக சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி ரோசமா போடல. நிறைய பிள்ளைங்க அப்படிதான், அம்மா சோறு இல்லாம போக சொல்லிட்டாங்க, அதனால நான் மேட்டுப்பாளையம் பாலத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறேன், செத்து போன இருக்கிறது நாட்டுக்கு கேடு. அல்லேலூயா. அம்மா செல்போனை பிடிக்க வச்சுட்டாங்க, அதனால பாப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டா. நல்ல வேலையை செஞ்சிருக்கா. பூமியில ஒரு ஜனத்தொகை கம்மி, ரேஷன் கார்டுல அரிசி கம்மியா மிச்சமா போகிறது போய் தொலையட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். எங்க அப்பா சொன்னது நல்லது. போய் யாரும் மேய்க்கிறான் பாருங்களேன். எல்லா பாவி பயலுங்க அண்ணன் தம்பி எல்லாம் கறி சோத்த திம்பானுங்க, நான் மட்டும் அப்படின்னு நினைக்கல. ரட்சிப்பின் சந்தோஷம் இருந்துச்சா இந்த கறி சோத்துக்கு வெறி பிடிச்ச அலையில. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பெத்த சோத்துக்கு அலையில அவன். அல்லேலூயா. போயிட்டான், ஆடுறான் பாடுறான். ஆனா பாருங்க, உயர்த்துகிற தேவன் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா? இவனுங்க எல்லாம் சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டு ஆறுது தாத்தா, ஆறுது ஐயா, ஆறுது அப்பா, ஆறுது. அட கொக்கா மக்கா எது ஆறுனாலும் பரவாயில்ல, என் தாவீதை வர சொல்லு, அவன் வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு. அல்லேலூயா. நீ வந்தாதான் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் வரும். அல்லேலூயா. நான் ஏதாச்சும் மீட்டிங் போனா நிறைய பாஸ்டர் உட்கார்ந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு எனக்கு தெரியாது, அந்த பழக்கம் பழக்கம் நமக்கு இல்லையே, நம்ம புதுசு தானே. இது சாப்பிட்டுருப்போம். சாப்பிட்டு இலை நம்ம மொல்லமா சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், ருசி ருசி சாப்பிட்டு அவங்க மொல்லமா இருப்பாங்க. ஏன் உட்காந்துருக்காங்க தெரியாது. அவங்க மொல்லமா பார்த்து பாஸ்டர் ஜான் போலாமா அப்படின்வாங்க. எங்க போலாம்? எல்லாம் சேர்த்து தானே இலை எடுக்கணும். அராகரிமா எந்திரிச்சு போயிடக்கூடாதுல்ல, அது மரியாதை இல்லை. அல்லேலூயா. டேபிள் மேனர்ஸ் அப்படி ஒண்ணு இருக்குது. அல்லேலூயா. எல்லாரும் சாப்பிட போய் உட்காந்தோம்னா எல்லாரும் சாப்பிட்டு மொத்தமா எந்திரிக்கணும். ஒரு மூத்த ஊழியக்காரர் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு வயசுக்கு மூத்த ஊழியக்காரர் உட்கார்ந்துருக்காங்க, சின்ன பையன் ஊழியக்காரனா உட்கார்ந்து விட்டோம். இந்து மதத்துல கூட பாருங்க, கன்னிசாமி எந்திரிக்கல, குருசாமி எந்திரிக்காதியா. அல்லேலூயா, ஆமென். ஒண்ணு நீ சாப்பிட்டு எந்திரிச்சாதான் அடுத்த எச்சலை எடுக்க முடியும். அல்லேலூயா. உன் தலையை தெய்வம் உயர்த்துவார். ரட்சிப்பை பெற்றாங்க, அதை படிச்சுக்கோ. அல்லேலூயா. சரி, தேசத்துல பெரிய பிரச்சனை, போராட்டம் வந்துருச்சு, சண்டை போடணும். ஈசா சொல்றான் தன்னுடைய பயலுக ஏழு பேரையும் ரெடி பண்ணி போங்கப்பா, கத்தி பட்டையெல்லாம் எடுத்துங்க, ஈட்டிலாம் போட்டுங்க. சரிப்பா, எல்லாம் போயிட்டானுங்க, நிக்கிறானுங்க, மாசக்கணக்கா நிக்கிறானுங்க, சோறு இல்லாம தண்ணி இல்லாம நிக்கிறானுங்க. ராஜாவும் வந்து வந்து பார்த்து பார்த்துட்டு கோலியாத்தை பார்த்துட்டு பயந்து பயந்து போறாரு. பயலுக போய் ரொம்ப நாள் ஆச்சு, யுத்தம் முடிஞ்சிச்சான்னு தெரியல. டேய், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க பயலுக கூட, தம்பிங்க வாப்பா, சொல்லுங்கப்பா, கீழ்ப்படிதான பையன், இந்த பாருப்பா இந்த வாளியில ரெண்டு கொழுக்கட்டை வச்சிருக்கிறேன், ஆ, பொன்னம்மா உங்க அம்மா சுட்டது, போய் நேரா கொண்டு போய் அண்ணனுங்களுக்கு கொடுத்து வந்துருப்பா. அப்படியே நலம் விசாரிச்சு வந்து இருக்கிறாங்களா இல்ல ஒன்னு ரெண்டு விக்கெட் போயிருச்சான்னு பார்த்துட்டு வாப்பா. ஏன்னா யுத்தத்துல நிக்கிறானுங்க, எவன் செத்தான் தெரியாதுல்ல, ஓடுறான். அல்லேலூயா. போய் அங்க போய் வச்சதுமே, இந்த கொழுக்கட்டையை வச்சதுமே, அண்ணா கொழுக்கட்டை சாப்பிடுனா, அண்ணா கொழுக்கட்டை சாப்பிடுனா, நீ சாப்பிடணும்னா அப்படின்னு அவன் செய்யல. அவனுக்குள்ள இருக்க அபிஷேகம், அவனுக்குள்ள இருக்க ரட்சிப்பு. பாருங்க, தேசம் யுத்தத்துல நிக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேசம் அழிவுல நிக்குது. ஆமென், அல்லேலூயா. தேசம் பாருங்க, யார் சாவா, ராஜா செத்தா நம்மளாம் சிறைக்கு போயிருவோம், கொழுக்கட்டையை கொண்டு போய் வச்சு நீ திண்டா திண்டா தின்னு முழுங்கி முழுங்கி நாசமா போனா போடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு கேக்குறாங்க. கோலியாத்துன்னு ஒருத்தன் வந்து வந்து நிக்கிறான், ராஜா நடுங்கிறாரு. இவன் சொன்னா தெரியுமா, என்ன விடு, என்ன விடு அப்படின்றான்.
அல்லேலூயா சொல்ல. மா, உனக்குள்ள அபிஷேகம் இருந்தாச்சுங்க பாடல் ஆறாத சத்தம் நீ உள்ளதான் இருப்ப, வெளியே போக மாட்டேன், உன்னை கர்த்தர் கொண்டு போக மாட்டார். அல்லேலூயா. ஆமென். ஒண்ணுக்கு வந்தாலும் போக மாட்டேன், ரெண்டுக்கு வந்தாலும் போக மாட்டேன். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. என்ன பாக்க சத்தம் அப்படி ராஜா கேக்குறாரு. ஒரு பையன் வந்து ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம மொழியில பெடாயா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப பெடாயா பேசிக்கிட்டு இருக்கானா, என்னப்பா பிரச்சனை கேட்டா, என்ன விடுங்க ஐயா, நான் அவனை உண்டியில அடிச்சிருவேன். எத்தனை குருவி அடிச்சவன் தெரியுமா? அல்லேலூயா. அடிச்சிருவியா? அடிச்சிருவையா குறி பார்த்து சட்டுன்னு. சரி நான் ஒண்ணு செய்றேன், என்னுடைய பட்டயம் இந்த இதெல்லாம் போட்டு உன்னை அனுப்புறேன். ஆஹ், அதெல்லாம் போட்டு அனுப்புனா நீ உன்னால வந்துச்சு ஆசீர்வாதம் சொல்லுவேன். ஓ ஆசீர்வாதம் எனக்கு வேண்டாம், என் கர்த்தர் என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. யாரு கையை தயவை நம்பி நீங்க இல்ல, உங்க கையை கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. இன்னைக்கு பத்து ரூபா கொடுத்து தூக்கி விட்டுருவாங்க, அப்புறம் நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன். கர்த்தரே அவனை கொடுத்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய கையை பாரு. அதுதான் தாவீதுக்கு இருந்த அபிஷேகம், ரட்சிப்பு. வேண்டாம் உன் ஈட்டியும் வேண்டாம், உன் பட்டயம் வேண்டாம், என்னால செய்ய முடியும். அல்லேலூயா. அவன் வெளியே வில்லெல்லாம் எடுத்துட்டு போனான் பாருங்க, அவன் வில்ல சுத்திக்கிட்டே போனான் வாடா அப்படின்ட்டு. அவன் பாக்குறான், டேய் நான் நாயாடா, ஒரு நாய் அடிக்கிற கல் எடுத்து வர மாதிரி வர நாயாடா. அவன் போடா, நீ நாயா இருந்தா பேயா இருந்தா என்னடா, என் கூட இருக்கிற ரட்சிப்பின் தேவன் சாதாரணமானவர் இல்ல. நான் சும்மா கல்லை தாண்டா போடுவேன், பின்னாடி இருந்து உதைப்பாரு பாரு ஒரு உதை. எப்படி விழுந்தா, எப்படி விழுந்தான்? இப்படி அடிச்சா அவன் மல்லாக்கா விழுகணும், தலை குப்புறா எப்படி விழுந்தான்? உங்களோடு இருக்கிறவரை காட்டிலும் நீங்க சொல்லணும், என்ன சொல்லுங்க, என்னோடு இருக்கிறவர் பெரியவர். நீ முன்னாடி போய் நின்னீன்னா.